அப்படி சொல்கிறதா?
ஆமாம், எனக்கு
ஒ- ஒருங்கிணைப்புக்கும் உடல் நல்லா இருக்கு என்ன தொடர்பு இருக்குது? நேரடியாக என்ன தொடர்பு இருக்குது?
ஏன்னா இது இயற்கை வேளாண்மையில வந்து இப்ப நான் அரிசி
சமூக மாற்றத்துக்காக நம்ம
ம்
மட்டும்தான் செய்யறேன். காய்கறி, மளிகை ஜாமான் எல்லாமே ரொம்ப நஞ்சூட்டப்பட்டது தான்.
தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுட்டு தான்
ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்கள்.
தெரியாத விஷயத்த தெரிஞ்சது தான் ஒருங்கிணைப்பு தேவை.
தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி, அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்மார்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஐயா
ஒரு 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 நோக்கத்தை உருவாக்கணும்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும், ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், அது குறிப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து அளவிடத்தக்கதாக இருக்கணும், மெஷரபிள்னு சொல்லுவாங்க, அளவிடத்தக்கதாக இருக்கணும். அப்புறம் ரியலிஸ்டிக்காக இருக்கணும், கொஞ்சம் பொருத்தப்பாடு உடையதாக இருக்கணும். சும்மா அப்படி காற்றுல கத்தி வீசக்கூடாது. அது நான் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
இல்லைங்க, அது நான் நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நான் அது அதான்
ஆ சொல்கிறேன், உங்களுக்காக சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அப்புறம் டைம் ஃப்ரேம் இருக்கணும், ஒரு இவ்வளோ நாளில் இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு தன்மைகளோடு இருந்தால் தான் அது பொதுவானது. அப்படி நம்ம பேசுகிறதுனா ஃபிலாசபி, மெய்யியல், எல்லாம் நல்லா இருக்கணும், உலகமே சிறப்பாக இருக்கணும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படி பேசுகிறதுலாம் தத்துவம். நேற்று பாஸ்கரையா பேசுகிறார் இல்லைங்களா, அந்த மாதிரி பொதுவானது. ஆனால் நம்ம ஒருங்கிணைப்புன்றது குறிப்பாக இப்போ நான் வந்து இதில் இணையணும் அப்படின்னா எனக்கு வந்து நேரடியாக என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னால் மட்டும்தான் நம்மளோட சேருவாங்க, இல்லாட்டி சேர மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி சிந்திச்சு சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
தகவல் பரிமாற்றம், பண் பொருட்கள் பரிமாற்றம், அரசியல் ரீதியாக கூட்டு பேரத்திற்கான வாய்ப்பு.
ம் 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 சரி, அப்புறம் ம் சொல்லுங்கள்.
ஐயா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ என்னோட நான் வந்து இப்போ அரிசி மட்டும் பயிரிடுறேன். காய்கறி, மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்குறேன். எல்லாமே செயற்கையானது தான், எல்லாமே நஞ்சு கலந்துருக்கு. அதனால எனக்கு வந்து கட்டாயம் இருக்கு ஒருங்கிணையணும், எல்லாரும் இயற்கை வேளாண்மை செய்யணுங்கிற எனக்கு கட்டாயம் இருக்கு. அவனை மாத்தி ஆகணுங்கிற ஒரு நெருக்கடி எனக்கு இருக்கு. ஆனா அவனுக்கு வந்து பொருளாதார ரீதியா அந்த இயற்கையில அவனுக்கு கிடைக்கணுமா, அப்படி கிடைச்சாதான் மாறுவான், அது அந்த புரிதல் இருக்கு. அதனால அவனுக்கு தேவையானதும் அவனுக்கு மன நிறைவாகவும் அவனை மாத்துறதுக்கு என்ன வழியோ அப்படிதான் அவன் ஆகணும். எனக்கு நெருக்கடி இருந்தாலும் அவன்
அதான் இப்போ நீங்கள் நீங்கள் இயக்கத்துடைய எங்கள் இயக்கத்துடைய தலைவராக இருக்கிறீங்க, நான் வெளியே இருக்கிறேன், ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கீங்க, என்னை எப்படி உள்ளே இழுப்பீங்க?
ஆமா, அது அதுதான் நானும் சொல்றேன்.
எப்படி எப்படி என்னையை கன்வின்ஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இயற்கை விவசாயத்துடைய தலைவர், நான் வந்து ஒரு கெமிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன்டா என்ன சொல்லுவீங்க?
நீங்க கிடை நீங்க செயற்கையில செய்யறதை விட கூடுதல் வருவாய் அதுல கிடைக்கும்.
எப்படி எப்படி வரும்? அப்போ இப்போ எல்லாருடைய அனுபவமும் கூடுதல் வருவாய் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கிடைக்கும். இல்ல, என்னுடைய அனுபவம் வந்து கூடுதலா கிடைக்குது.
அது எப்படி அதை சொ சொல்லுவீங்க? எப்படி நிரூபிப்பீங்க? எப்படி நிறுவனம் செய்வீங்க? எதன் மூலமாக அதை நிறுவனம் பண்ணுவீங்க?
Bank balance.
உங்களை செய்ய சொல்லி வர செலவெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி
கொஞ்சம் யோசிங்க. ஆ
தேவையான இடுபொருட்கள் மீன் அமிலம் பஞ்சகாவியம் எல்லாம் நாங்கள் கொடுத்து இதெல்லாம் நாங்களே தயார் பண்ணுறோம், இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து இதை செய்ய வச்சு இப்போ இதில் இதில் நீங்கள் ரசாயன உரங்களை போடுறீங்க, இந்த பொருட்கள் நாங்கள் இதில் கொடுத்துருங்க,
செய்ய சொல்லிதான்.
நம்ம செஞ்சு நம்ம நல்லா இருந்தா அவங்க உள்ள வர
இதெல்லாம் கழிச்சு உங்களுக்கு இவ்வளோ வருமானம் வருது, அதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி உங்களை ஊக்குவிக்கணும்.
சரி, அப்போ முதல்ல வந்து பரிமாற்றம் அவர் சொன்னார் இல்லையா, நோக்கங்களை வந்து தகவலா தொழில்நுட்பமா ரெண்டுமேவா?
தகவல் தகவலும் அதுதான் தொழில்நுட்பம். ஃபர்ஸ்ட் தகவல்.
சரி, பரிமாற்றம். சரி, வேற வேற என்ன நோக்கம் இருக்கலாம்?
அரசியல் ரீதியான பாதுகாப்பு சார்.
அது எப்படி சொல்கிறது? நோக்கமாக எப்படி? அரசியல் ரீதியாக பாதுகாப்புனா எப்படி? கட்சி தொடங்குறதா?
தனி மனிதர்னா
அரசு அங்கே வந்து கொஞ்சம் செவிசாய்க்காது ஐயா.
அதாவது சார் நமக்கான சார்
நோக்கம் என்ன நோக்கம்?
கூட்டமாக இருக்கும்போது.
சார் நமக்கான பாலிசி நமக்கான
நோக்கத்தை அவர் சொல்ல பாருங்க தெளிவாக, தகவல் தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கிறதுக்கு ஒரு நோக்கமாக இருக்குது. அது மாதிரி சொல்லுங்கள்,
அரசு, அதாவது மத்திய அரசு மாநில அரசுகள் வந்து புதிய பாலிசி மேக் பண்ணும்போது நமக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்கிறதுக்கு நம்ம ஒரு அமைப்பா இருக்கணும்ல.
நம்மளோட
கேட்டு வாங்குறதுக்கு. அப்போ அரசு திட்டங்களை பெறுவதற்கு,
அரசை வழிநடத்த, அரசை வழிநடத்துறது
அரசு திட்டங்களை உருவாக்குவது, எங்களுக்கான திட்டத்தை உருவாக்குவது.
அரசுகளை வழி நடத்துவதா?
ஆ சரிங்க, இதுதான் இதுதானங்க.
இப்போ நான் சொன்னேன் சுமார்ட்டுன்னு சொன்னேன் பாருங்கள், அதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கங்க. இது என்னது? அளவிடத்தக்கதாக இருக்கணும், அச்சீவபிளாக இருக்கணும், அப்புறம் ரியலிஸ்டிக்காக இருக்கணும், டைம் ஃப்ரேமாக இருக்கணும். அரசை வழி நடத்துவீங்களா?
வாய்ப்பே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
ஆ இல்லைங்க, நம்ம அரசு தான். நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆகிட முடியுமா? ஆகலாம். நான் போய் அமெரிக்காவில் குடியேறி அங்கே அங்கே வந்து வாங்கி குடியுரிமை வாங்கி அதுக்கப்புறம் தான் போக முடியும். சாத்தியமா? அதான் அச்சீவபிளான்னு பாருங்கள்.
அரசியல் தலையீடுகளுக்கான ஒரு அமைப்பு,
ஆமாம், அதாவது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அரசு கொள்ளையலாம் நம்ம. ஆ சார் சொல்லுங்கள்.
அட்வொகசி.
ஆ சார் சொல்ல
சார், இது இது வந்ததுனால நான் இன்டர்வியூ பண்றேன் சார். அதாவது நீங்க state policy, modern state making policy எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவன் வந்து ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கான். நீங்க உங்களுக்கு மினிஸ்ட்ரி டீல் பண்ணுவாங்க. அந்த மினிஸ்ட்ரி டீல் பண்ணும்போது ஒரு இடத்துலயும் நோட்டிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப லீகல் ப்ராசஸ் தான் இருக்கும். அதுல இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ல என்ன சொன்னாங்க, பொது வெளியில உங்கள் கருத்துக்களை பதினேழாம் தேதிக்குள்ளதான் எழுத்துப்பூர்வமாக இந்த வெப்சைட்ல நீங்க இன்புட் கொடுக்கலான்னு. இப்போ ஒரு ஒரு சட்டத்துக்கும் ஒரு ஒரு நீங்க எந்த ஒரு ஸ்கீம் இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டேட் எப்படி உங்களை உள்வாங்குறாங்கன்னு நீங்க பாருங்க. அப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து ஆயுஷ் கம்பெனிஸ் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த குறுகிய நேரத்துக்குள்ள அவங்க அசோசியேஷன் வச்சிருக்காங்க. அட்பா இந்த மாதிரி டிக்கி அவன் அடுத்த நாளே அவன் வந்து ஃபைல் பண்ணுவான். பதினேழாம் தேதினா பதினாறாம் தேதி எல்லாம் வந்துடும். அதை அவங்க தொகுத்து அதுக்கப்புறம் அதை பார்த்து அவங்க லாபி பண்ணி உள்ள லாபி அது தனியா நடக்கும். ஆனா இந்த ப்ராசஸ்ல தான் நீங்க உங்களுடைய இன்புட்ஸ் உள்ள போகணும் ஃபர்ஸ்ட். அதனால யாராவது ஒருத்தர் ஆஹ் இந்த வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இல்லை, அதுதான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன். ம் இப்போ இந்த இந்த டீமில் இருக்கா?
சார். இல்ல இல்ல நமக்கான சார் நமக்கான ஒரு அறிவார்ந்த முகங்களை நம்ம அடையாளப்படுத்தி இணைச்சிக்கணும்.
இந்த டீம்ல இல்ல சார். ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா கருத்துக்கள் இருக்கு.
கருத்து வேறு, அதை சொல்லணும், எழுதணும், டைப் பண்ணணும். இப்போ இந்த குரூப்புக்கும் இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கு இவங்களுக்கு ஐடியாஸ் இருக்கு, ஆனா அது செய்யக்கூடிய பாத்வேக்கு கெப்பாசிட்டி வேற ஆள் கிட்ட இருக்கு. ஸோ அந்த ப்ராசஸ்க்கு உள்ளதா தான் நீங்க இது ஒரு இது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்கு. எல்லாரும் பசுமை புரட்சியில பண்ணுவாங்க, இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, Swaminathan, yes I agree, I am also anti green revolution. ஆனால் ஒரு National Academy of Agriculture Scientist அப்படின்னு எப்படி அரசுகள் தங்களுடைய எதை கேட்குது, what is the voice through which will listen.
ஐயா கொஞ்சம் சிம்பிளா முடிங்க ஐயா, சிம்பிளா முடிங்க.
முடிக்கிறேன், அது தெரிஞ்சுக்கணும்ல,
இல்ல கொஞ்சம் குழப்பமா இருக்கு, புரியல.
அது எப்படி செவி சாய்க்குது அப்படின்னா சயின்ஸ் அகாடமியை கூப்பிட்டு தான் கேட்கணும். சயின்ஸ் அகாடமி மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் அகாடமி நீங்க உங்களால எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமா?
இல்லை, அதுதான் என்னோட கேள்வி. என்ன, நம்ம ஒரு சின்ன குழு. நான் தம்பி சார் சொல்லல, எனக்கு மாற்று கருத்தே இல்லை. எனக்கு அந்த சுமாரத்துக்குள்ள வரணும். அது அதாவது நம்ம செய்யக்கூடியது ஒரு ஐந்து ஆண்டுகளை அல்லது மூன்று ஆண்டுகள்ல இந்த ஒருங்கிணைப்பு இயக்கம் இயக்கமோ அல்லது ஒருங்கிணைப்போ ஏதோ ஒன்று பேர் வச்சுக்கோமே, இது வந்து என்ன வேலைகளை செஞ்சு முடிக்க போகுது அப்படிங்கிற மெஷரபிள் இருக்கணும். இதுதான் இதெல்லாம் செஞ்சிட்டோம்.
சார், அப்புறம் ஒரு ஒரு பகுதியில் வந்து மாதிரி தோட்டங்கள் இருக்கணும். இந்த மாதிரி தோட்டத்துக்கு உள்ளே போனாக்கா அந்த எல்லா விதமான பயிர்களும் இயற்கையாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ.
இல்லைங்க, இப்ப நீங்க என்ன நினைச்சீங்கன்னா உங்களை மனசுல வச்சுக்கணும். இப்ப எல்லாருமே என்னைய மனசுல வச்சுட்டு யோசிக்க கூடாது, உங்களை மனசுல வச்சுட்டு யோசிங்க. இதெல்லாம் செய்ய முடியுமா, இந்த பொறுப்பு எடுக்க முடியுமா, நம்ம இதுல வந்து நம்ம வந்து என்ன பங்களிப்பு சொல்ல முடியும், அந்த மனசுல வச்சுட்டு பேசணும். காத்துல கத்தி வீசக்கூடாது. திரும்ப நான் சொன்ன போல அவர் செஞ்சு
ஐயா இல்லைங்க ஐயா, இப்போ வந்துருங்களா, இப்போ ஒரு ஒரு ஏரியாலையும் இயற்கை விவசாயம் செய்யறவங்க, உண்மையிலே இயற்கை விவசாயம் செய்யறவங்கள அவங்கள ஒன்றிணைக்கணும். ஒரு இப்போ எங்கள் ஏரியாவுக்குன்னா எங்கள் ஏரியாவில் பத்து பேர் ஐம்பது பேர் ஒருங்கிணைக்கணும்.
அதான் ஒன்றிணைக்கு தான் போட்டிருக்கோம். அது எப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன நோக்கத்துக்காக பண்ண போறோம்னு தான் பேசுறோம்.
எப்படி எந்த முறையில செய்ய போறீங்கன்னு கேக்குறாரு.
அதுக்கு என்ன நோக்கம் வேணும், நமக்கு ஒரு நோக்கம் இருக்கணும்ல. இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நோக்கத்துக்கு தான் நம்ம செய்ய போறோம். கேட்பாங்கல்ல, யாராவது வெளியே போய் கேட்டீங்கன்னா உங்க நோக்கம் என்ன, உங்க அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல.
கண்டிப்பா
அப்ப நம்ம சொல்ல தெரியணும்ல. அதைத்தான் நான் கேட்கிறேன். அது வந்து குறிப்பா இருக்கணும்.
இயற்கை.
இந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நாங்க இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம், இல்லை இதெல்லாம் செய்ய போறோம், இந்த அடிப்படையில செய்ய போறோம் அப்படிங்கிறதுக்கான தெளிவு வரணும். அதை பத்தி சிந்திக்க சொல்லுங்க.
ஐயா, இப்போ அவர் வந்து ஐநூறு கிலோ தயாரிச்ச உற்பத்தி பண்ண சொன்னாரு. இப்போ எவ்வளோ வேணாலும் உற்பத்தி பண்ணலாம், அதை விற்கிறது தான் இன்னைக்கு சவால் பெரிய விஷயமே.
ம் ம் ம்
இப்போ இவ்வளோ குழு கூட இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல வந்திருக்காங்க தெரியாது எனக்கு, நான் விவசாயம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்கிறேன். இப்போ வந்து ப- நம்ம இந்த புக்கில் தாளாண்மை தற்சார்புன்னு போட்டிருக்கோம்.
ம்
தற்சார்புன்றது பண்டை மாற்று தான். அதாவது இந்த பொருள் இந்த விலை, அந்த பொருள் அந்த விலை, இன்னைக்கு தான் விலை நிர்ணயிச்சாருங்க.
இல்லை, தச்சார் பண்றது பண்ண மாட்டேறது உங்களோட புரிதல் அப்படி சொல்லுங்க. ஆ, அப்படி டிஃபைன் பண்ணிடக்கூடாது.
அதான் அந்த பண்டை மாற்று. அதாவது இப்போ அவர்கிட்ட ஐநூறு கிலோ இருந்ததுன்னா மற்றவங்க கிட்ட அந்த பொருள் இருக்காது.
ஆ
அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கிற பொருள் இங்கே கொடுத்து, இங்க இருக்கிற பொருள் அங்கே கொடுத்து சுழற்சி முறையில பண்ணும்போது அந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா
இல்லை, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது இப்ப இந்த நோக்கங்கள் பண்ட மாற்றம் பண்ணணும், அவ்வளவுதான்.
பண்டை மாற்று வரணும், பண்ணணும்.
அதான் செய்தி. அதான் பரிமாற்றம் போட்டிருக்கோம்,
அது பண்ணும்போது அது ஒரு இடமா ஸ்டாக் ஆகாது.
பொருட்கள்னு வச்சுக்கலாம். ம், இதையும் பரிமாறுகிறோம். ரைட். வேற பரிமாற்றத்துக்கு தான் நம்ம நோக்கமாக இருக்குது. தகவல் தொழில்நுட்பம் இதுக்கான பரிமாற்றத்துக்கு தான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. ஒன்று. அடுத்தது சுரேஷ் சொன்னது போல பாலிசி அட்வொகேசி அவங்க சொன்னாங்க. அதாவது கொள்கை பரிந்துரைகள் அதை செய்யலாம். இப்போ நம்பி சார் போன்றவங்களோட இணைஞ்சிக்கிட்டு நம்ம செய்யலாம் இல்லைங்களா? மூணாவது ரெண்டு போதுமா? வேற எதுவும் இருக்கா?
போன்ற மரபு விதைகள், மரபு இதெல்லாம் வந்து பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும். யாரு? நீங்க பாதுகாக்க முடியுமா? நான் பாதுகாக்க முடியுமா? யார் பாதுகாக்கிறது?
அரசுகிட்ட இருந்து அரசுகிட்ட இருந்தே பாதுகாக்க வேண்டியது நம்ம தான் சார்.
அது யார் பாதுகாக்கிறது? இப்ப பாருங்க, திரும்ப திரும்ப நம்ம வந்து பொதுவா பேசிக்கிட்டே இருக்கிறோம். யாரு பாதுகாக்க போறா? இது வந்து தெளிவா இருக்கணும். ஏன்னா நம்ம அடுத்துக்கு என்ன போறோம்? வேலை திட்டத்துக்கு போக போறோம். இப்ப அடுத்ததா ஒரு ஒரு அமைப்பும் நம்ம என்ன செய்ய போறோம்?
சார், கொள்கை பரிமா பரிந்துரைகள் அரசோட மட்டும் செய்வதில்லை, அரசு சார்ந்த மற்ற அமைப்புகள், அதாவது ஒரு ஜனநாயகத்துல உள்ள மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்.
ம்
இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குது, ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த நேரத்துல ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்டையும் போய் நாங்க அந்த மாதிரியான ஒரு இன்டர்வென்ஷன்
ம் சொல்லலாம். ரெக்கமெண்டேஷன்ஸ். இப்போ அந்த பட்ஜெட் வருது, பட்ஜெட்டுக்கு முன்னாடி இப்போ இவங்க அமைப்பு நம்ம வேளாண் கூட்டமைப்பு செய்யறது போல ஒரு மாற்று பட்ஜெட்டு கொடுக்கலாம். அல்லது ஒரு அரசியல் கட்சியில் தேர்தல் வரும்போது இதெல்லாம் வந்து உங்கள் தேர்தல் அறிக்கையில் சேர்த்துக்குங்க, நாளைக்கு அரசியல் நீங்கள் வெற்றி பெற்று வந்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு செ செஞ்சு கொடுங்க அப்படின்னு வைக்கலாம். அது மாதிரி செய்யலாம்.
லாபிங்கும் பண்ணுவதற்கான ஒரு அமைப்பா இருக்கணும்.
ம் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட சத்து இருக்கான்னு தெரியல, பார்ப்போம்.
இல்ல, நம்மள வளர்த்துக்கணும். அதற்கான தகுதியை நோக்கி நம்ம வந்து இந்த பயிற்சி பட்டறையில இருந்து அடுத்த பயிற்சி.
ஆ சரி, போகலாம் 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 போகலாம். ம்
ஆர்கேவிஒய் ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தசாரதி பேசுறது இல்ல, அவர் பேசுற எல்லாமே ஆர்கேவிஒய் ரெகுலர் ப்ராஜெக்ட்ல அந்த இன்ஃபர்மேஷன் ஆக்சுவலா அவங்களுக்கு தெரிஞ்சா உங்க குரூப் நிறைய யூஸ் பண்ண முடியும்.
ம் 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 சரி. அதான் திட்டங்களை பெறுவது, அரசு திட்டங்களை பெறுவது எப்படி பண்ணுறது, அதுக்குன்னு ஒரு இதாக செய்யலாம். எனக்கு என்னன்னா எத்தனை பேர் இதில் நம்ம சிறந்து வேலை செய்ய போறோம்னு தெரியல. இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு கலைஞ்சிடுவோம், அதுக்கப்புறம் இன்னைக்கு திரும்ப ராஜேந்திரன் ஒரு கூட்டம் போட்டாருன்னா வருவான். அப்படி இருந்துச்சுன்னா அவர் சொல்லலாம் நடக்காது. அதனால தான் சொல்ல வரேன். அப்போ வந்து எல்லாருக்கும் வேலை இருக்கு, ஒரு ஒருத்தருக்கும் வேற வேற வேலைகள் இருக்கு. எவ்வளோ நேரம் இதுக்கு கொடுக்க போறோம்னு எனக்கு தெரியல. மாசத்துல ரெண்டு நாள் கொடுக்க போறோமா, மூணு நாள் கொடுக்க போறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அந்த அடிப்படையில் நம்ம வந்து எவ்வளவு நேரத்தை கொடுக்க போறோன்றதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு அமைப்பை உருவாக்கணும். ஏன்னா நிறைய அமைப்புகள் உருவாக்குறாங்க, ஆனால் அது நடைமுறையில் வந்து செயல்பாடுகள் இல்லை. அதுதான் நம்ம பார்க்க சொன்னோம். சரி, இப்போ அடுத்தது மூணாவது வேற ஏதாவது இருக்கா? இல்லை ரெண்டோட நிப்பாட்டிக்கலாமா? ஆ இல்லை, அதான் அடுத்து கேட்குறேன், உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
நீங்க பேசுங்க ஐயா.
அதாவது ரெண்டு நோக்கங்கள் வந்திருக்கு, வேற ஏதாவது கூடுதல் நோக்கங்கள்? அவர் விதைகள் பாதுகாக்கணும்னு சொன்னார் சுரேஷ்.
சார், நமக்கு நமக்கு எதிரான நிகழ்வு நடக்கும்போது நம்ம வந்து கோர்ட்டை அணுகிறது, நம்ம வந்து எதிர்குரல் எழுப்புறது, போராடுறது, இதெல்லாம் நம்ம தான்
சார், நெட்வொர்க்கிங் மற்ற தமிழ்நாட்டில் உள்ள மற்ற இயற்கை
ஆ அதான் ஒருங்கிணைப்பு தான். நம்ம இதுதான் இது நெட்வொர்க் தானே. ஆ ஒருங்கிணைப்புக்கான நோக்கங்கள் என்ன? சரி, இது ரெண்டும் தெளிவாக இருக்குது, ரெண்டும் ஓரளவுக்கு சிற்பமாக வந்திருக்கு. அது மாதிரி வேற புதிய விவசாயிகளை உருவாக்குவது.
ஸ்பீக்கர் வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்க சார்.
அந்த பக்கம் போக
நிறைய இடம் இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு.
யாரு பிரியா எழுதிட்டு வரீங்களா? யாரு நீங்கள் எழுதுறீங்களா? சரி, இல்லை இதெல்லாம் எழுதிட்டு வரீங்களான்னு யாராவது ஒருத்தர் இதை ரிப்போர்ட்டிங் வேணும்.
நான் எழுதி
அதாவது எழுதி கொடுத்தீங்கன்னா தான் அடுத்து நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு அதை ஒரு வடிவமாக்கி அனுப்பணும், முறைப்படுத்தணும். எல்லாத்துக்கும் அனுப்பணும்ல. அது
சார், அந்த ஸ்மார்ட் ஒரு வாட்டி திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எஸ்எம்ஏடி
ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், மெஷரபுளாக இருக்கணும், அச்சீவபிளாக இருக்கணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும், டைம் ஃப்ரேம் இருக்கணும்.
சார், சந்தை நெட்வொர்க்கிங்காகவும் வேணும்.
ஆ அது போட்டோமே சந்தை. ம் சந்தையாக எல்லாமே சேர்த்துக்கலாம், சந்தையில் எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கலாம்.
ரெண்டு விஷயம் வருது. ஒன்று வந்து இந்த பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு விஷயமா பேசணும். அதுக்கு ஒருங்கிணைக்கிறதுனால ஏதாவது பண்ண முடியுமா ஒன்று. ரெண்டாவது வந்து மதிப்பு கூட்டல். ஸோ தனித்தனியாக ஒருத்தர் வந்து ஸ்மால் ஸ்கேலில் பண்ணுறதுக்கும், ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு அமைப்பாக வந்து நம்ம பன்முக விஷயத்தை பண்ணுறதுக்கும் ஏதாச்சும் நம்ம ஒரு குழுவாக இயங்க முடியுமா? ஸோ
அதாவது தொழில்நுட்பம், அதான் நம்ம சொல்லியிருக்கோம், தகவல் தொழில்நுட்ப பரிமாற்றம் சொல்லியிருக்கோம். இதை வந்து ஒரு அமைப்பு செய்ய முடியாது.
தொழில்நுட்ப பரிமாற்றம்
இந்த இந்த மாதிரி ஒருங்கிணைப்பு யாராவது கண்டுபிடிச்சி அவங்களோட லிங்க் பண்ணி கொடுத்துடலாம், அது செஞ்சிட முடியும் நம்ம.
அதுதான் அதுல வருதுன்னா அது ரெண்டு மட்டும்.
ம் அது செய்யலாம். ஏன்னா ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு நெட்வொர்க் வந்து எல்லா வேலையும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி செய்ய முடியாது. ஒரு என்ஜிஓ மாதிரியோ அல்லது வந்து ஒரு அரசுனுடைய ஒரு கிளை மாதிரியோ செயல்பட முடியாது. இது வந்து எல்லாருமே நம்ம பார்ட் டைமாக வேலை செய்ய போகிறோம், முழு நேர ஊழியர்கள் இருக்க போகிறதில்ல அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் ஒரு நிறுவனமாக இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
அது இந்த பாதுகாப்புன்னு உணவு பாதுகாப்புன்னு ஒன்று வருது இல்லை சார், பதனிடுதல் பாதுகாப்புலாம் வந்து ஒரு தனி ஆளா பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமாம். ஆ ம் இல்லை, அதுதான் நாம் என்ன சொல்றோம்னா, அதுக்குன்னு ஒரு அமைப்பு, இதுல வந்து குட்டி அமைப்பாக ஒரு எண்ணம் உருவாக்கணும் நம்ம. அது ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக மாற்றணும். பட் இது இது வந்து அப்படி செய்ய முடியுமான்றது, ஏன்னா எல்லா வேலையும் வேறு எடுக்க எல்லாருமே எடுக்க முடியாது. அதனால சொல்ல வந்தேன். இந்த பரிமாற்றத்துக்கு கீழே அப்படி ஒரு திட்டம் வருது அப்படின்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதை மட்டும் குறிப்பாக எடுத்து அதை எக்ஸ்பர்ட்ஸோட பேசிட்டு நம்ம அதுக்கு எடுத்து போகலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
சரி.
என்ன சொல்லுங்கம்மா. ஆ, எழுதிக்கிறீங்களா? ஆ, எழுதுங்க. ஆ சரி. வேற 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 ரெண்டு நாளாக நம்ம பேசுனதுல ஏதாவது விட்டு போயிருக்கான்னு பாருங்க. ஆ அதான் புதிய விவசாயிகள் நுகர்வோர்கள் ஒரு வழி நடத்துறதுக்கு நம்ம யாரு? மக்களை புதிய விவசாயிகள்
ஜிஎம் மாதிரி பாதிப்பான திட்டம் வரும்போது அதுக்கு வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
கொள்கை பரிந்துரைகள், விழிப்புணர்வு, அது வந்து புதிய விவசாயிகள் உருவாக்குதல் அதில் வந்துடாதா? ஆ அட்வொகேசி லாபி போட்டிருக்கோமே, அவ்வளோதான் முடிச்சுக்கோமா?
ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள தமிழகத்தை வந்து முழுமையா இயற்கை விவசாய மாநிலமா மாற்றணும்.
ஆஹா,
இலக்கு ஐயா.
நல்லா தான் இருக்கு. அது விஷன், நம்முடைய கனவு. ம், நிறைய கனவு கண்டு வந்தாலும் நிற்கிறோம். சரி, இப்போ இதை வந்து நம்ம ஒரு நோக்கங்களாக வச்சுக்குவோம். இப்போ அதுக்கு அப்புறமேல் வந்து நம்ம விரிவுபடுத்திக்கலாம், தப்பே கிடையாது. இன்னைக்கு இந்த அளவில் சிந்திச்சிருக்கேன்.
தனியா போய் கேட்டா
சொல்லுங்கம்மா.
ஒரு ஆபீஸ்லயே இருக்கு, தனியா போய் கேட்டா அவங்க கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. ஆமாம்,
கூட்டமா போகும்போது மீடியா கூட வந்து நிக்கும், ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ஆ அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆ அதான் அது அதான் அரசு அரசுகளை வழி நடத்துதல். அரசுனா அரசு அதிகாரிகள், அரசு திட்டங்கள், அரசு அலுவலகங்கள் அப்படியே நம்ம வைத்துக் கொள்ளலாம். அப்படி எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இயல்பாக ஒரு இயக்கமாக மாறும் பொழுதே அது நடந்துடும் எல்லாமே. அது அதுக்கான பலமும் நமக்கு வந்துடும். இப்போ இதை வச்சுக்குவோம், அடிப்படையாக வச்சுட்டு அடுத்ததாக நம்ம அடுத்த கட்டமாக எங்கே மணி பண்ணாது பன்னெண்டரை, எத்தனை ஒரு எத்தனை மணி சாப்பாடு? ஒரு மணி சாப்பாடு, அரை மணி நேரம் தான் இருக்குது. சரி
ஒன்றை கூட
சரி சரி, இன்னும் ஒரு மணி நேரம் வந்து இதுக்காக எடுத்துக்குவோம் நம்ம. இப்போ இப்போ வந்துட்டு நம்ம வந்து எப்படி வந்து வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கணும். நம்ம வேலை திட்டத்தை வந்து இந்த மாதிரி பண்ணிக்குவோமா, ஒரு எக்ஸசைஸ் மூலமாக பண்ணிக்குவோமா? எப்படி வந்து முன்னாடி செஞ்சோம் இல்லையா, அது மாதிரி செஞ்சுக்குவோமா?
இல்லை, இதே மாதிரி செஞ்சுப்போங்க.
இது ரொம்ப ஈஸியாக இருக்கு.
இது எளிமையா இருக்கு. அது ரொம்ப
எளிமையாக இருப்பதை நம்ம விரும்புவோம் இல்லையா?
இல்ல, அது ரொம்ப நேரம் எடுத்துக்கிறேன். டைம் கம்மியா இருக்கு.
ம் சரி.
வாய்ஸ் அப்பதான் கண்டென்ட்.
ஆனால் நான்லாம் அதை அனுமதிக்கவே இல்லை, வேறு வழி இல்லை.
டைம் இருந்ததுன்னா அது போகலாம்.
ஏ இருங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
இல்ல.